ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், gautham gambhirக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தரமான பதிலடியை hardik pandya வந்து கொடுக்க போகிறாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. கம்பீருக்கும் பாண்டியாவுக்கும் அப்படி என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பீர் உள்ளே வந்த பிறகு தான் பாண்டியா வந்து ஓரங்கட்ட ஆரம்பித்தார். டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மாவுக்கு பிறகு வந்து பாண்டியா தான் வந்து ப்ரமோட் பண்ணாங்க. பாண்டியா தலைமையில் தான் சில தொடர்களையும் இந்தியா வந்து ஆடினாங்க. ஆனால் வந்து எப்போ வந்து கம்பீர் உள்ளே வந்தாரோ அதுக்கப்புறம் வந்து பாண்டியா ஓரங்கட்ட ஆரம்பித்தார். suryakumar yadav பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனாங்க. இப்போ suryakumar yadav வந்து கேப்டன் ஆகும். இன்னொரு புறம் வந்து அக்சர் பட்டேல் கிட்ட வைஸ் கேப்டன் பதவியும் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து பாண்டியா கிட்ட தான் வைஸ் கேப்டன் பதவி வந்திருக்கணும், அவ அப்படி இல்லைன்னா கேப்டன் பதவி வந்திருக்கணும். ஆனால் அதை விடாமல் அக்சர் பட்டேல் கிட்ட வந்து கொண்டு போனது வந்து கம்பீர் தான். அப்போ கம்பீரோட தலையீடு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த வகையில் வந்து பாண்டியா ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு பதவியே கொடுக்கல அப்படின்னாலும் என்னோட ரெக்கார்டு வந்து பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி மிகப்பெரிய சாதனை வந்து அவர் வந்து பண்ண போகிறாரு. இப்போ இந்த இங்கிலாந்துக்கும் இந்தியாவுக்கும் இடையே நடந்த முதல் டி டுவெண்ட்டி கேமில் இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபாரமாக ஜெயிச்சிருப்பாங்க. பதிமூணு ஓவர்லேயே போட்டி முடிஞ்சிருக்கும். இந்த போட்டியில் வந்து இங்கிலாந்து அணியில் பயங்கரமான ஹிட்டர்ஸ் இருந்தாலுமே கூட இருபது ஓவருக்கு வெறும் நூற்றி முப்பத்தி ரெண்டு ரன்கள் மட்டும்தான் வந்து சேர்த்தாங்க. அடுத்த நம்ம இந்திய அணி பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஓவர்லேயே நூற்றி முப்பத்தி மூணு ரன்கள் வந்து அடிச்சிட்டாங்க. இந்தியா தரப்புலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா அபிஷேக் சர்மா ஒரு காட்டு காட்டிட்டு போயிட்டாரு. எழுபத்தி ஒன்பது ரன்கள் சேர்த்திருப்பாரு. வெறும் முப்பத்தி நாலு பந்தில் எழுபத்தி ஒன்பது ரன்கள், அஞ்சு ஃபோர் எட்டு சிக்ஸ்னு இரநூத்தி முப்பத்தி ரெண்டு ஸ்ட்ரைக் ரேட்டோட பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா வந்து ஆடிருப்பார். முன்னதான் இந்த கேமில் இங்கிலாந்து அணி வந்து பேட் பிடிச்சப்ப நம்ம இந்தியா சைட்லேருந்து எடுத்துக்கிட்டோம்னா ஹர்தீப் சிங், hardik pandya, அக்சர் பட்டேல் இவங்கெல்லாம் தலா ரெண்டு விக்கெட்டை கைப்பற்றி இருப்பாங்க. வருண் சக்கரவர்த்தி தமிழக வீரர் வந்து நாலு ஓவர் போட்டு இருபத்தி மூணு ரன்னை விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றி இருப்பார். வருண் சக்கரவர்த்திக்கு தான் வந்து மேன் ஆஃப் the match அவார்டும் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ வந்து இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியா வந்து ரெண்டு விக்கெட்ஸ் வந்து எடுத்திருக்காரு. இப்போ இந்த சீரியஸ்லேயே வந்து இந்த இங்கிலாந்து சீரியஸ்லேயே பாண்டியா வந்து எக்கச்சக்கமான சாதனைகள் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ண போகிறாரு. இங்கிலாந்து அணிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டியில் hardik pandya வந்து பதினாறு விக்கெட்ஸை வந்து அவர் வந்து கைப்பற்றி இருக்கார். இது வரைக்கும் இந்த முதல் டி டுவெண்ட்டி கேம் முடிஞ்சது வரைக்கும் இன்னும் ஒரு நாலே நாலு விக்கெட்டை வந்து அவர் வந்து கைப்பற்றினார் அப்படிங்கிற பட்சத்தில் இங்கிலாந்து அணிக்கு எதிராக சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டியில் இருபது விக்கெட்ஸை கைப்பற்றின முதல் இந்திய வீரர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டை பாண்டியா வந்து பண்ணுவார். அது அது மட்டும் வந்து கிடையாது, இன்னும் ஒரே ஒரு விக்கெட்டை மட்டும் இந்த தொடரில் அவர் எடுத்துட்டாருன்னா எப்படியும் அடுத்த நாலு கேம் இருக்குது, அதில் கண்டிப்பாக ஒரு விக்கெட் வந்து எடுத்துடுவார். அப்போ வந்து இங்கிலாந்துக்கு எதிராக அதிக விக்கெட் வீழ்த்தின சஹாலுடைய சாதனையும் பார்த்தீங்கன்னா பாண்டியா வந்து முறியடிச்சிருவார். அப்போ வந்து டி டுவெண்ட்டி கேமில் தொடர்ந்து வந்து பாண்டியா அதிகமான ஆதிக்கம் வந்து செலுத்திட்டு இருக்காரு. இன்னொரு புறம் இன்னொரு ஒன்பது விக்கெட்ஸை மட்டும் பாண்டியா கைப்பற்றினார் அப்படின்னா இந்தியா மற்றும் இங்கிலாந்து இந்த ரெண்டு அணிகளுக்கிடையே நடந்த டி டுவெண்ட்டி கேம்ஸில் அதிக விக்கெட்டை கைப்பற்றினது இங்கிலாந்து அணியை சேர்ந்த கிறிஸ் ஜோர்டன் தான். ஸோ அவருடைய ரெக்கார்டையும் பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியா வந்து முறியடிச்சிருவார். அதே மாதிரி டி டுவெண்ட்டி போட்டியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பாண்டியா வந்து ஆயிரத்தி எழுநூறு ரன்களை வந்து சேர்த்திருக்காரு. தொண்ணூற்றி ஒரு விக்கெட்ஸை வந்து அவர் வந்து கைப்பற்றியிருக்காரு. இன்னொரு ஒன்பது விக்கெட்டை வந்து கைப்பற்றினார் அப்படின்னா டி டுவெண்ட்டி கிரிக்கெட்டில் வந்து ஆயிரத்தி ஐநூறு ரன்களை பேட்டிங்லையும் இன்னொரு புறம் வந்து நூறு விக்கெட்ஸை வந்து பவுலிங்லையும் வீழ்த்தின ஒரு ரெக்கார்டை வந்து பாண்டியா வந்து பண்ணுவார். இதற்கு முன்னதான் இந்த ரெக்கார்டை வந்து பங்களாதேஷ் அணியை சேர்ந்த ஷகிப் உல் ஹசன் மட்டும்தான் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மெட்டில் வந்து பண்ணியிருந்தார். அந்த ரெக்கார்டை இப்போ பாண்டியாவும் வந்து இந்த சீரீஸில் வந்து பண்ணிடுவார். அந்த வகையில் வந்து என்னதான் வந்து கேப்டன் பொறுப்பு கொடுக்காம தன்னை வந்து ஓரம் கட்டினாலுமே கூட தன்னுடைய ரெக்கார்ட்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கம்பீருக்கு வந்து பாண்டியா வந்து பதிலடி வந்து கொடுப்பார் அப்படின்னு பாண்டியா ரசிகர்கள் வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நன்றி.